பிஜேபியோட எந்த உறவும் நம்ம வச்சுக்கூடாது. அப்ப அந்த சூழல் ஏன் வச்சுக்கூடாதுன்னா, bjp பிஜேபியும் bjp சார்ந்த அந்த காவி சங் பரிவார அமைப்புகள் இந்தியா முழுக்க கலவரத்தை தூண்டுறாங்க, கலவரங்களை நிகழ்த்தி இருக்கிறாங்க. அது நேரடியாக பிஜேபின்ற கட்சி பண்ணலைன்னா கூட வெவ்வேறு பஜ்ரங் தள், விஹெச்பி, இந்து முன்னணி, சனாதன சன்சங், இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் வந்து க- கடந்த கால நூற்றாண்டுக்கு மேல வந்து நிகழ்த்திக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து குஜராத் படுகொலையா இருக்கலாம். அப்ப இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டே போகலாம். ஒன்னொன்னா.
இன்னைக்கும் உத்தரகாண்ட்ல முஸ்லீம் கடைகள்ல தேடி போய் அடிச்சதெல்லாம் பார்த்துருக்கோம்.
உத்தரகாண்ட் உத்தரகாண்ட் இருக்குது, ஹரியானா இருக்கு, ஜார்க்கண்ட் இருக்கு, யூபி இருக்கு. எல்லா மாநிலங்கள்லயும் முஸ்லீம்கள் மீது வெறுப்பு. ஏன் அஹ், தெலுங்கானா வரைக்கும் ஆந்திரா வரைக்கும் பார்த்தோம்னா வெளிப்படையாக பள்ளிவாசல் முன்னாடி நின்று வெறுப்பு கோஷங்களை எழுப்பக்கூடிய bjp மந்திரிகளையும் bjp எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த இடத்துல நீங்க பிஜேபியோட கூட்டணி வைப்பது என்பது ஏதோ ஒரு தேர்தல் கட்சியோட கூட்டணி வைக்கிறதுன்ற மாதிரி அந்த அப்துல் ஜஃபார்ன்ற நபர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார்.